தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்துல Thirumavalavan தினந்தோறும் ஒரு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப தெரிவிச்சிருக்க கருத்து பார்த்தீங்கன்னா ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. திமுகவுக்கு நான்கு ஓட்டுகள் வருது அப்படின்னா அதுல ஒரு ஓட்டு விசிகாவோட ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அதாவது யோசித்து பேசுவாரா என்றே தெரியவில்லை.
இது வந்து ஒரு
இந்த வகுப்பறைகள் பானா வடிவத்தில் அமைக்கலாம் என்று எவனோ ஒருவன் சினிமாவில் காட்டினானாம் மலையாளத்தில். அப்புறம் அதை கேரளாவில் ஒருத்தன் மாதிரி பார்த்தானாம். இப்பொழுது நம்முடைய கல்வித்துறையினுடைய மேலதிகாரி உத்தரவு போட்டிருக்கிறார், நம்முடைய இனிமேல் ஒழுங்குபடுத்தப்படுகின்ற வசதி உள்ள பள்ளிக்கூடங்களெல்லாம் உடனே பானா திட்டத்திற்கு மாறுங்கள் என்று. இந்த பானா வடிவம் ஒருவர் பின் ஒருவராக நாற்காலி மேஜை போட்டு அமர்ந்திருக்கிற ஒருவருக்கு பின்னால் ஒரு வரிசை, நடுவில் ஒரு வரிசை, மூன்று வரிசை இருக்கும் ஒரு வகுப்பில்.
கடைசி பெஞ்ச் வந்துட்டு தடுக்கப்படும்.
ஒருவர் பின் ஒருவராக இருப்பார். நாற்பது பேர் ஐம்பது பேர் இருப்பார்கள் ஒரு வகுப்புக்கு, அவ்வளவுதான். ஆசிரியருக்கு எட்டக்கூடிய இடத்துல தான் இருப்பார்கள். இதை பானா இப்படி ஒருவர் பின் ஒருவர் இருக்க மாட்டார்கள். ஒருவருக்கு பின்னால் யாரும் இருக்க மாட்டார். அவருக்கு பின்னால் செவரு, இவருக்கு பின்னால் செவரு, இவருக்கு பின்னால் செவரு. இதில் பெரிய சமத்துவம் இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். மார்க்ஸுக்கு பிறகு ஈக்குவாலிட்டி இதை கண்டுபிடித்திருக்கிறார் நம்முடைய Thirumavalavan. இதில் ஒரு பெரிய சமத்துவம் இருக்கிறதா நான் சொல்லுகிறேன். டாக்டர்கள் பூராவும் கருத்து தெரிவித்திருக்கிறான். ஒரு பக்கமாக திரும்பி பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும் இந்த மாணவர்களுக்கு. அந்த பானா வடிவத்தில் நேரே இருக்கிறவன் மட்டும்தான் நேரே பார்ப்பான். அந்த ரெண்டு வரிசையில் இருக்கிறவன் கரும்பலகையை பார்க்க வேண்டும். வாத்தியார் அதில் தான் எழுதி போடுவார். எழுதி போட்டு பாடம் நடத்துவது அதன் வழியாகத்தானே. அவன் இங்கே இருக்கிறது கரும்பலகை என்றால் இப்படி இருக்கிறது பானா வடிவத்தில் என்று சொன்னால் இங்கே இருக்கும். அங்கே இருக்கிறவன் கழுத்தை திரும்பித்தான் கரும்பலகையை பார்க்க வேண்டும். அவன் நேரே பார்ப்பது உனக்கு எதிரே உள்ள மாணவனைத்தான் பார்ப்பான். ஓரளவுக்கு சாய்த்து கொண்டு வாத்தியாரை பார்க்கலாம். ஆனால் கரும்பலகையை பார்க்க வேண்டும் என்றால் கழுத்தை முற்றிலுமாக திருப்பித்தான் பார்க்க வேண்டும். அதனால் கழுத்து நோய் ஏற்படும், கழுத்து வலி ஏற்படும். ஐம்பது அறுபது சதவீத மாணவர்கள் உடனடியாக பெரிய பாதிப்புக்குள்ளாவார்கள். மூன்று மாதத்திலேயே இதனுடைய வெளிப்பாடுகள் தெரியும். இதை போல ஒரு முட்டாள்தனமான வரிசை முறை கிடையாது என்று சொல்லி டாக்டர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய சமத்துவத்தை போய் நம்முடைய Thirumavalavan இந்த பானா வடிவ வகுப்பறையிலே தேடுகிறார். ஏதாவது யோசிக்க வேண்டாமா? எல்லா மாணவர்களுக்கும் கரும்பலகை நோக்கமா, வாத்தியார் நிற்கின்ற இடம் நோக்கமா? இவன் ஒருத்தவனுக்கு பின்னால் ஒருவன் இருந்தால் என்ன? இது எல்லாவற்றிலும் வரிசை இருக்கிறது. ரெண்டாவது இருக்கிறவன் மோசமானாலா என்ன? உலகத்திலே அவ்வளவிலும் வரிசை இருக்கிறது. ஒருவர் பின்னால் ஒருவர் இருந்தால் இவருக்கு அதில் சமத்துவம் இல்லை என்று இவர் நினைக்கிறார். இந்த சமத்துவத்துக்கு இவ்வளவு மட்டமான விளக்கத்தை தேடி பிடித்தவர் நம்முடைய Thirumavalavan தான். சமத்துவம் என்பது அதில் இருக்கிறது என்று கேட்கிறேன் நான். ஒரு நாற்காலிக்கு பின்னால் இன்னொரு நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறவன் சமத்துவம் குறைந்தவனா? பத்தாவது நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறவன் ரொம்ப கேடு கெட்டவனா? இதெல்லாம் ஒரு வாதம் என்று அவர் பேச முடிகிறது. அது மட்டும் இல்லை, இருபத்தைந்து நாலில் ஒரு பங்கு ஓட்டு விசிகாவினுடைய ஓட்டு என்றால் இருபத்தைந்து சதவீத ஓட்டு உன்னுடைய ஓட்டு என்று அர்த்தம். நாலில் ஒரு ஓட்டு உன்னுடைய ஓட்டு என்றால் இருபத்தைந்து சதவீத ஓட்டு உன்னுடைய ஓட்டு என்று அர்த்தம். மூணு சதவீதம் வைத்திருக்கிறாய். உனக்கு ஆறு சீட்டு, ஐந்து சீட்டு, நாலு சீட்டு தருகிறார்கள். மூன்று சதவீதத்திற்கு தந்தார் போல் என்ன எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ரெண்டு எம்பி வாங்கி விடுகிறீர்கள் என்பதை தவிர அதுவும் அந்த தாழ்த்தப்பட்டவர்களை ஒத்துமையாக வைத்துக்கொள்ள உனக்கு தெரியவில்லை. தேவேந்திர குல வேளாளர்கள் தனியாக போய்விடுகிறார்கள். அருந்ததியர் உன்னோடு வந்தார்கள், அவர்களுக்கு ஒன்றும் நீ செய்யாமல் அவர்கள் தனியாக போய்விட்டார்கள். அவர்களுக்கு மூன்று சதவீத ஒதுக்கீடு ஏன் கொடுத்தாய் என்று நீயே வழக்குக்கு போகிறாய். கேட்டால் அம்பேத்கர் எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லுகிறாய். அவன் சொல்லுகிறான், அப்படியானால் எங்களுக்கு ஒரு நன்மையுமே நீ செய்வதில்லையே, நாங்கள் உன்னோடு ஒன்றாக இருந்து கொண்டு என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். நாலு சீட்டு உனக்கு கிடைக்கிறது என்றால் ஆறு சீட்டு கிடைக்கிறது, ரெண்டு சீட்டு பொது சீட்டாக வைத்திருக்கிறாய், நாலு சீட்டு. நாலு சீட்டிலே முருகன் கேட்டார் அமைச்சர், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உன்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தான் நாலு இடத்தையும் கொடுக்குறாய், அருந்ததியருக்கு ஒரு இடத்தை கொடுத்தாயா என்று கேட்டார். ரெண்டாவது, அவன் தனித்து போகவும் விடமாட்டேன் என்று சொல்லி மூன்று சதவீத ஒதுக்கீடு கொடுத்தது தவறு என்று நீனே உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறான். ஆனால் உச்ச நீதிமன்றம் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. இப்பொழுது அருந்ததியர் தனியாக ஆகிவிட்டார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் தனியாக ஆகிவிட்டார்கள். உன்னுடைய சமூகம் மட்டும்தான் இப்பொழுது உன்னோடு இருக்கிறது. எந்த சதவீதம் இருக்கிறது? தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்நிலைக்கு வர வேண்டும். நான் எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னமும் இந்த நிலை இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் கட்சி நடத்துகின்ற பாங்கு தான் அதற்கு காரணம் என்பது என்னுடைய கருத்து. இன்றைக்கி வேங்கை வயலில் நடந்த கொடுமைக்கு இன்றைக்கு வரையில் நீ தீர்வு காண முடியவில்லையே, உன்னுடைய அரசாங்கத்திற்கு நெருக்கடி கொடுக்க முடியவில்லையே, அந்த மக்களுக்காகத்தான் இந்த கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. அவர்களுக்கு ஒரு அசிங்கம் நடக்கின்ற போது கொதித்தளவில்லையே. கூட்டணி என்ன முக்கியம்? ரெண்டு பேர் நீங்கள் எம்பி ஆகி என்ன செய்து விடப் போகிறீர்கள்? உங்களுடைய மக்கள் மலம் கலந்த நீரை குடிக்க வேண்டிய நிலையிலே விட்டுவிட்டு, அம்பேத்கர் காலத்தில் கூட குளத்தில் தண்ணி எடுக்காதே என்று சொன்னானே தவிர குடிக்கின்ற நீரில் மலத்தை கலக்கின்ற கொடுமை நடக்கவில்லை. உங்களுடைய காலத்தில் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ வைத்திருக்கிறீர்கள். கூட்டணி கட்சியை தெற்கு வடக்காக பிரிகட்டி எடுக்க உன்னால் முடியவில்லை. என்னையா நடவடிக்கை எடுக்க உன்னால் முடியவில்லை என்றால் உனக்கு எதற்கு அரசு? அவனை ஜாதி பேரை சொல்லி கூப்பிட்டால், அவன் வழக்கு தொடுத்தால், அவன் என்னை இழிவுபடுத்தினான் என்று சொன்னால் கேள்வி கேட்பாடு இல்லாமல் சிறையில் வைப்பார்கள். அதை விட நூறு மடங்கு கேவலமானது இது. ஒரு அரசு நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது, அது எதற்குள்ளும் இறங்காது. எவனும் என்ன எப்படியோ போய்விட்டு போகிறான், நாம் காலத்தை தள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. ஆகவே அதற்காக தோன்றிய கட்சி அதை செய்யவில்லை. இவர்கள் சொல்ல பாவடி வேணா வகுப்பறை வேண்டும், சமத்துவம் வேண்டும் என்றார். சமத்துவத்தை எங்கே போய் தேடுகிறார் என்று கேட்கிறேன் நான். சமத்துவம் ஒருவர் பின்னால் ஒருவன் எல்லாவற்றிலும் வரிசை நிற்கிறது. பின்னால் நிற்கின்றவனெல்லாம் மோசமானவனா, குறைந்தவனா? சமத்துவத்தை இதுபோல உட்கார்ந்திருக்கிற வரிசையிலே போய் சமத்துவத்தை தேடுவது என்கின்ற அறியாமையை என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. இது இது ஒரு வாதம் என்று அவர் வைக்கின்றார். ஒன்று, நாலில் ஒரு பங்கு வாக்கு என்பது சிரிப்பார்கள். நாலில் ஒரு பங்கு வாக்கு இருந்தால் நீயே முதலமைச்சராகிவிடாங்க.
மீதி மூன்று பங்கு வாக்கு யாரோட இங்கேயா?
அதுதான் தெரியவில்லை. மூன்று பங்கு வாக்கு எல்லா மக்களும் சேர்ந்து, இவருடைய சமூகத்து மக்கள் மட்டும் நாலில் ஒரு பங்கு, எண்ணிக்கைக்கு கூட சரியாக தெரியவில்லை. ஏதோ அரசியல் என்று எதையா பேசுகிறார்கள். நாள்தோறும் செய்தித்தாளில் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் காரணமாக அவர் ஏதாவது சொல்லுகிறார். இந்த பா வடிவத்தில் போய் சமத்துவத்தை தேடுகிறேன் என்று சொல்கிறார் பாருங்க. ஒருவன் பின்னால் ஒருவன் உட்காருவதில் என்ன குறைபாடு வந்து எல்லாருக்கும் கரும்பலகை நேரடியாக தெரியும். என்ன சொல்லுகிறார்கள் மற்றவர்கள் என்றே சிந்திக்காமல் நாம ஒரு கருத்து அதில் போய் சமத்துவத்தை தேடுகின்ற இடமாக இதை நான் நினைக்கவில்லை. நானெல்லாம் கடைசி பெஞ்சில் தான் உட்கார்ந்தேன் வகுப்பில் படுக்கிறோம். அதனால் நான் ரொம்ப சமத்துவமற்றவனாக, தாழ்த்தப்பட்டவனாக, ஒதுக்கப்பட்டவனாக நான் நினைத்ததில்லை. நான் பெரும்பான்மையான வகுப்புகளில் என்ன கடைசி பெஞ்சு, கடைசிக்கு நாலு பெஞ்சு முன்னாலே இப்படித்தான் உட்கார்ந்துருக்கிறேன். அதை பற்றிய சிந்தனை இருக்காது. எத்தனாவது வரிசையில் இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. கரும்பலகை தெரிகிறதா, ஆசிரியர் போதிப்பது தெரிகிறதா என்பதுதான் முக்கியமே தவிர கழுத்து வலி வந்துவிடும். திரும்பி திரும்பி ஒவ்வொருவனும் பார்த்தால் கழுத்து வலி வந்துவிடும். இது தெரியாதா உனக்கு?